வியந்து போய்வை நீ. ஏடா ஒருத்தன் இப்படி வந்து எவனா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுலாம் வாழ்றான், அவன் முப்பத்தொன்பது வயசுலயே முடித்திடுறான் வாழ்க்கைய. என்னை கேட்பாங்க, பாரதிக்கு வந்து டிசம்பர் பதினொன்னு தான் பிறந்த நாள். இல்லை, உலகில் வாழ்கிற உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழ் மக்கள் ஒவ்வொரு நாளும் தன் நாவில் இருந்து நாவையசைத்து பேசுகிற தமிழ் பேசுகிற ஒவ்வொரு நாளிலும் பாரதி பிறந்து கொண்டேதான் இருப்பான். பாரதி இருந்து கொண்டேதான் இருப்பான். பாரதிக்கு இறப்பில்லை. காரணம், என் உயிர் தமிழ் இருக்கும் வரை பாரதி இருப்பான், அவனுக்கு இறப்பில்லை. பாரதியை போற்றாத சமூகம் ஒரு பதறு சமூகம். உன் மொழி நிராகரிக்கப்பட்ட இடத்தில், உன் மொழி புறக்கணிக்கப்பட்ட இடத்தில், பெரும்பாவலன் பாரதி நிராகரிக்கப்பட்ட இடத்தில் உன் குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். பாரதியை போற்றன உன் தமிழை போற்றலை. ஏன் பாரதி போற்றப்பட வேண்டும்? ஏன்? உயர் வகை காட்டும் உயிர் தமிழுக்கு புதுநெறி காட்டிய புலவன்கிறான் பாரதிதாசன். என்னடா புதுநெறி காட்டினான்? அன்பார்ந்த தமிழின சொந்தங்களே, என் உயிர் சொந்தங்களே, அறிவார்ந்த பெருமக்களே, தமிழ் இலக்கிய உலகிலே பக்தி சங்க இலக்கியங்கள் முடிஞ்சிருச்சு. பக்தி இலக்கியம் எல்லாம் முடிந்து விட்டு வறண்டு போய்விட்டது. நாயக்க மன்னர்கள் ஆளுகிற காலத்தில் தமிழ் இலக்கிய உலகம் ஒரு வறட்சியை பெற்றுச்சு. வறட்சி வந்துருச்சு, வறண்ட நிலம் போல ஆயிருச்சு. அந்த இடத்தில் ஒரு தூறலாக இல்ல, ஒரு சாரலாக இல்ல, பெருமழையாக கொட்டியவன் தமிழ் இலக்கிய உலகிலே பாரதிதான். ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு புது ரத்தத்தை பீச்சி ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ் இலக்கிய உலகத்தில் ஏற்படுத்தியவன் நமது பாட்டன் பாரதி என்பதை தமிழ் இளம் தலைமுறை மறக்கக்கூடாது. அது வரைக்கும் இருக்கிற பாக்களில் சங்க இலக்கியங்களையோ பக்தி இலக்கியங்களையோ நீ பொழிப்புரையை தெரியாமல் பொருள் புரிந்து கொள்ள முடியாது. எனக்கும் திருக்குறள் கூட நீ போய் என்னன்னு பண்ணணும், போய் தெரியணும். என்றால் பசிகான்பனாயினும் செய்யிருக்க சான்றோர் வலித்த வினை அப்படின்னா அது தேடணும், தேடணும். நீ ஒவ்வொன்றுக்கும் அந்த பொருள் பொழிப்புரை தேடிட்டே இருப்ப. மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பாடை அது பொறுத்து கருங்கையில் கல்விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. என்ன சொல்லுங்க இளங்கோவடிகள்? மருங்கு வண்டு சிறந்து, இரு கரையிலும் இருக்கிற மரங்களில் வண்டுகள் ரீங்காரமிட்டு இன்னிசை இசைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது பொறுத்து கரைகள் இருக்க மரங்கள் எல்லாம் பூக்களை அப்படியே கொட்டுது ஆ நதிக்குள்ள, அது வந்து ஆடை போர்த்தின மாதிரி இருக்குது. இப்படிங்கிறது எப்படி பொழிப்புறது என்ன? பொழிப்புரை தேட வேண்டிய நிலையில் இல்லாது புது வடிவத்தை தந்தவன் நம் பாட்டன் பாரதி என்பதை நேரடியா பண்ணா மக்களுடைய பேச்சு வழக்கிருக்க மொழியை உரைநடையை கவிதையாக்கியவன் தமிழ் இலக்கிய உலகிலே பாரதி தான். அது கம்பனும் கிடையாது, கபிலனும் கிடையாது, இளங்கோவும் கிடையாது, எவனும் கிடையாது, சீத்தலை சீத்தனாரும் கிடையாது, எவனும் கிடையாது, வள்ளுவனும் கிடையாது, அதற்கு முன்பு எந்த பாவலனும் கிடையாது. பாரதி ஒருவன் தான். நேரடியா பேசணும். அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை. எல்லாம் ஒன்னாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கும் தெரியும். சொல்லாத நம்ம நேரடியா பேசுப்பா, புரியுற மாதிரி பேசுப்பா, புரியுற மாதிரி பேசுனா அது தமிழ் தமிழ் புலவனிலே பாரதி தான். அதுக்கு பிறகுதான் பாரதிதாசன், பாவலரேறு பெருஞ்சித்தனார் உடனம் தாத்தங்க. ஆனால் தாய் பாவலன் நம் பாட்டன் பாரதி என்பதை மறந்து விடக்கூடாது. அதான் அவர் சொல்றார். அப்படி பாருங்க, தமிழர்களின் தமிழர்களின் உயிர் தமிழர்களின் உயிர் வந்து தமிழ். அது தன் நிலை தமிழ் தாழ்நிலை அடைந்த போது, தாழ்நிலை தமிழ்நிலை தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்தபோது, என்ன செய்யறது தெரியாம இமை திறவாமல் இருந்தபோது தமிழகம் தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் வந்தான். அப்படி தவம் கிடக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் இலகு பாரதி புலவன் வந்தான். அவன் பைந்தமிழ் தேர்ப்பாகன், அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிக்குயில், நாட்டிற்கு களங்கம், நாட்டிற்கு களங்கம் விளைவிக்கும் வகையை, நாட்டிற்கு நாட்டினை கவிழ்க்கும் வகையை கவிழ்க்கும் கவி முரசு, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமலும் கற்பூரச் சொற்கோ, கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன், புதிய அறம்பாட வந்த அறிஞன், நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து, நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பு அவன்.
அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன். என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்று புரட்சி பாவலர் பாடுறார். என்னென்று சொல்வேன். அவன் தான் புது ரத்தம் பாய்ச்சி தமிழால் பாரதியும் தகுதி பெற்றான், தமிழும் பாரதியால் தகுதி பெற்றதுன்னு பாடுறாப்ல புரட்சி பாவலர். களை மண்டி கிடந்த கனித்தமிழ் மொழியில் களை நீக்கி வடித்த கவிஞன் பாரதி. இருள் சூழ்ந்திருந்த வையம் முழுதும் எழக்கதிரான இளைஞன் பாரதி. நிலை குலைந்திருந்த நெஞ்சினை நிமித்தி நில்லெனச் சொன்ன வல்லோன் பாரதிங்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். இது ஒரு கொடுமையான நாடுதான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடிய பாரதியை பட்டினி போட்டதுதான் நம் பாரதம் என்பதை பைந்தமிழ் இனப்பிள்ளைகள் மறந்து விடக்கூடாது. நம்மள மாதிரி ஒரு துரோக சமூகம் உலகத்துல கிடையாது. நான் வந்து பாட்டன் பாரதின்னு சோரட்டி அடிச்சேங்க. பாட்டன் பாரதி, சீமானுக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டாருன்னாப்ல எல்லாரும் கேள்வி பண்ணான். தமிழை சனியன்னு சொன்னவன் எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடியேன் பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதுன்ட்டேன். கதை முடிஞ்சுச்சு. புரி- புரி- புரி-